நீங்க புரியாம என்கிட்ட கேள்வி கேட்கிறீங்கன்னு நினைக்கிறேன். கேப்டன் கட்சி ஆரம்பிச்சப்ப எந்த தலைவர் கேப்டன் சப்போர்ட் பண்ணாங்க?
இல்ல பார்த்ததா
இல்ல, ஒரு நிமிஷம், நீங்க நான் சொல்ற நிமிஷம் கேளுங்க. கேப்டன் கட்சி ஆரம்பித்த போது எந்த தலைவர்கள் கேப்டனுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க? எந்த மீடியா ஆதரவு தெரிவிச்சாங்க? எந்த கேப்டனே நடிகர், சினிமா உலகில் கடந்த ஒரு பல ஆண்டுகள் இருந்துதான் அரசியலுக்கு வந்தார். எந்த ஒரு செலிபிரிட்டியோ ஒரு சினிமா பிரபலமோ கட்சி கேப்டனோட கட்சியில இணைந்தாங்க? கிடையாதுங்க. அதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. ஒத்தை மனிதராக சுயம்பாக கட்சியை ஆரம்பிச்சு, சரிங்களா, அவர் மக்களுக்காக அவர் எடுத்துக்கிட்ட பயணத்துல பல்வேறு இடையூறுகளை தாண்டி யார் சப்போர்ட் இல்லாம தான் வர எதிர்நீச்சல் போட்டு தான் ஜெயிச்சார் கேப்டன். ஒரு குறுகிய காலத்தில் எதிர்கட்சி அந்தஸ்தை பெற்ற முதல் தலைவர் கேப்டன் தான்.
மணிப்பூர்
அதனால அதனால இதெல்லாம் இருக்குங்க. அரசியல் இதெல்லாம் இல்லாமையா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இன்னைக்கு நீங்கெல்லாம் பிரஸ் பீப்புள், உங்க ஜாபுக்கே நீங்க எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் நீங்க டெய்லி சந்திக்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியும். அப்ப இது அரசியல். ஏறக்குறைய இரண்டு கட்சிகள் இங்க வந்து இமாலய அளவு பெரிய கட்சிகள் இருக்கு, நேஷனல் பார்ட்டிஸ் இருக்கு, மத்த எல்லா கட்சிகளும் இருக்கு. வா வான்னு அப்படியே வழி விட்டுருவாங்க. தடைகள் இருக்கும், தடைகளை முறித்து வருவதுதான் வெற்றி.
இந்த மணி.
அதே போல் ஒரு அரசியல் கட்சி தலைவர்னா அவருக்கு பல இக்கட்டான சூழ்நிலையில் பல வித தொந்தரவுகள் வந்து தான் இருக்கும். இதையெல்லாம் சமாளித்து நம்ம முன்னுக்கு வர்றது தான் நம்ம திறமை. ஏன்னா விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கும் போது யாருமே சப்போர்ட் பண்ணல. ஏன் இப்போ விஜய் வந்து எங்கள் அண்ணன் சொல்கிறாரு, அவர் கூட அப்போ சப்போர்ட் பண்ணல, இருந்தாலும் அவர் ஜெயிச்சு வந்தார். இன்றைக்கி விஜயே வரதா இருந்தாலும் அவர் வந்து தனிச்சு இந்த போராட்டங்கள்லாம் மீண்டு வந்தால் தான் அவர் வெற்றி வாகை சூட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நன்றி, வணக்கம், thank you, bye.